அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம இன்றைய காணொலியில வந்து மின்காந்த அலைகள், ஆங்கிலத்தில் Electromagnetic Waves அப்படிங்கிற பாடத்துல இருந்து ஒரு கேள்வி வந்து நம்ம பார்க்க போறோம். என்ன கேள்வி? கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நீட் தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஒரு தள மின்காந்த அலை எக்ஸ் திசையில் பரவுகிறது, ஓகேயா? எனில் கீழ்கண்டவற்றில் அலையின் மின்புலம் கேபிட்டல் இ மற்றும் காந்தப்புலம் கேபிட்டல் பி இவற்றுக்கான சரியான திசையை முறையே தரும் தெரிவு எது? சரியா? சோ நான்கு தெரிவுகள் கொடுத்திருக்காங்க. நம்பர் ஒன் வந்து J plus K comma J plus K, ரெண்டுமே ஜே பிளஸ் கே. ரெண்டாவது minus J plus K minus J minus K. மூணாவது J plus K comma minus J minus K. நாலாவது minus J plus K comma minus J plus K. இந்த மாதிரி நான்கு தெரிவுகள் கொடுத்திருக்காங்க. இது என்ன சார் இதெல்லாம் பார்க்கலாம். ஓகேயா? அதாவது மின்காந்த அலை பரவு திசை. நம்ம மின்காந்த அலைகளை பற்றி ஒண்ணு படிச்சிருக்கிறோம். என்னன்னு சொன்னா, மின்காந்த அலை பரவு திசை, அதாவது பரவக்கூடிய திசை வந்து மின்புல வெக்டாரின் திசை மற்றும் காந்தப்புல வெக்டாரின் திசை, இந்த மூன்றும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கும். உதாரணமாக இங்க மின்காந்த அளவு ப பரவு திசை வந்து எக்ஸ் திசையில இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். மற்ற மின் புலமும் காந்த புலமும் தனிப்பட்ட முறையில பரவும் திசை ஒய் மற்றும் இசட் திசையாக இருக்கும். ஆக மொத்தத்துல இந்த மூணு மின்காந்த அலைகள் போகும் திசை, மின் புலத்தின் திசை வெக்டார் திசை, காந்த புலத்தின் வெக்டார் திசை, இதை வந்து மூன்றும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கும். சரி, இங்கே கொடுத்துட்டாங்க மின்காந்த அலை வந்து எக்ஸ் திசையில் தான் பரவுகிறது. அப்ப மின்புலம் இ மற்றும் காந்தப்புலம் பி இவை ரெண்டும் ஒய் இசட் தளத்தில் அமையும். ஏன்னா இதுக்கு எக்ஸ்ன்னு சொன்னா அது ஒய் இசட்டோட முடிச்சுக்கிட வேண்டியது. சரியா? அப்ப இந்த ரெண்டு மின்காந்த மின்புலத்துக்கோ காந்தப்புலத்துக்கோ ஐ காம்போனன்ட், அதாவது பொதுவா நம்ம வெக்டார் சொல்லும்போது in terms of I J K நம்ம போடுவோம். இந்த I J கேங்கிறது என்ன சார்? ஓரலகு வெக்டார் அப்படின்னு படிச்சிருக்கிறோம் இல்லையா? ஓரலகு வெக்டார் அந்த அடிப்படையில். ஆகவே இ மற்றும் பி இன் வெக்டார் பெருக்கல், that is E cross பின்னு நம்ம Class XII படிச்சிருக்கிறோம். வெக்டார் பெருக்கல் வந்து எக்ஸ் திசையில் செல்லும் மின்காந்த அலையை ஓரலகு வெக்டார் ஐயுடன் தரும். ஏன்னா மின்காந்த அலை பரவக்கூடிய திசை வந்து எக்ஸ் திசை, அது மாதிரி கொடுத்துட்டாங்க. அதுக்கான ஓரலகு வெக்டார் என்னது? ஐ. சோ இந்த ஐ எப்படி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா இ கிராஸ் பி பார்க்கும் பொழுது நம்ம அந்த ஐக்கான மதிப்பு நமக்கு கிடைக்கும். இப்படி கிடைச்சிடுதுன்னா எந்த காம்பி நாலு காம்பினேஷன், நாலு தெரிவுகள் கொடுத்துருக்காங்க இல்லையா? எதுல வந்து நமக்கு ஐக்கு வேல்யூ கிடைக்குது, எதுக்கெல்லாம் கிடைக்கல, எதுக்கு கிடைக்குதோ அதுதான் சரியான விடை.
அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? நம்ம தான் வெக்டார் ப்ராடக்ட் பெருக்கல் எப்படி கண்டுபிடிக்கணும் நமக்கு தெரியுமே. இப்போ I J K என்னுடைய வேல்யூ எப்படி போடுறது? இந்த முதல் ஆப்ஷன் எப்படி கொடுத்துருக்காங்க? J plus K comma J plus K அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜேயின் மதிப்பு ஒன்று, கேயின் மதிப்பு ஒன்று, ரெண்டுமே பிளஸ் ஒன்று தான். ஐயின் மதிப்பு சார், ஐயின் மதிப்பு கண்டிப்பா ஜீரோவா தான் எடுக்கணும். ஏன்னா ஐ வந்து மின்காந்த அலைகளுக்கான திசை, மின் புலத்துக்கோ காந்த புலத்துக்கோ ஐயே வராது. ஸோ ஐக்கு ஜீரோ ஜீரோ போட்டாச்சு, ஜேக்கு ஒன்று கேக்கு ஒன்று, திரும்பவும் ஜே மேக்னெட்டிக் ஃபீல்டுக்கும் ஜேக்கு ஒன்று கேக்கு ஒன்று. இதோட வேல்யூ என்ன பார்க்கலாமா? நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? ஐ காமன் எடுப்போம் சார், ஐ இன்ட்டு இந்த இதை ரெண்டையும் பெருப்போம், ஒரு ஒன்று ஒன்று மைனஸ் போட்டு இதை ரெண்டையும் பெருக்கணும். இப்படிதானே வெக்டார் பெருக்கல் பெருக்கணும். So one minus one is equal to zero. என்ன சார் ஐக்கு ஒண்ணுமே ஜீரோ தானே? ஆமா, இந்த முதல் ஆப்ஷனை முதல் தெரிவை பொறுத்த மட்டும் ஜீரோ தான். சரி, ரெண்டாவது பார்க்கலாமா? ஐஜேகே. ஐக்கு வழக்கம் போல ஜீரோ ஜீரோ போட்டாச்சு. ஜேக்கு என்னெல்லாம் சார் கொடுத்தாங்க ரெண்டாவது ஆப்ஷன்ல? Minus J plus K, so minus one plus one, comma minus J minus K, minus one minus one. இப்போ இதுக்கு பார்க்கலாமா? ஐ இன்ட்டு இது ரெண்டையும் பெருக்கணும், minus one into minus one, minus of minus plus, அப்போ ஒன்று தான், பிளஸ் ஒன் மைனஸ் ஆஃப் இது ரெண்டையும் பெருக்கணும், one minus one. So one minus one எவ்வளவு? Minus one. So இப்போ one minus of minus one அப்போ plus one. So one plus one is equal to two. வெளியில என்ன சார் போட்டிருக்கோம்? I. So I into two, அதாவது டூ ஐ. ஆக இரண்டாவது ஆப்ஷன்ல நமக்கு டூ ஐ அப்படிங்கிற இந்த இ கிராஸ் பியினுடைய வேல்யூ கிடைச்சிருக்கு. அப்படின்னால என்ன அர்த்தம்? எக்ஸ் டைரக்ஷன்ல ஒரு ஏதோ ஒண்ணு போய்கிட்டு இருக்கு. அது என்ன சார் போய்கிட்டு இருக்கு? மின்காந்த அலை தான் போகும். சரியா? கண்டிப்பா இதுக்கு சரின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டாலே மூணு நாலு நம்ம பார்க்க வேண்டியது இல்லை, எதுன்னு தெரிஞ்சு போச்சு. சரியா? சரி, இப்போ பார்த்தாலும் கூட இந்த பார்த்துருங்க, இந்த ஐ ஜே கே மூணாவது ஆப்ஷன் சார் கொடுத்துருக்கு, J plus K minus J minus K. அப்போ ஜேக்கு ஒன்று கேக்கு ஒன்று, அதில் மேக்னெட்டிக் வெக்டரை பொறுத்த மட்டும் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன். அப்போ முதல்ல என்ன சார் பெருக்கணும்? One minus one minus one minus of one minus one minus one plus ஒன்னா மைனஸ் ஒன்னா ஒரு வேல்யூ அதே வேல்யூ கழிச்சிட்டோம்னா ஜீரோ தான் வரும். இதே மாதிரி தான் இது வரும். ஸோ இதை பார்த்த உடனேயே நீங்க முடிவுக்கு வந்துடலாம், ஆப்ஷன் டூ இரண்டாவது தெரிவு சரியான விடை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு விஷயம் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரணும். நம்முடைய நீட் தேர்வை பொறுத்த மட்டும் கொஸ்டின்கள் வந்து கேள்விகள் வந்து ஒரே ஆர்டரில் இருக்காது. வெவ்வேறு கோடுல கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க, ஒவ்வொன்றிலையும் கொஸ்டின் நம்பரும் வேற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த ஆப்ஷன்கள் கூட வெவ்வேறு கோடுல வந்து வெவ்வேறு மாதிரி இருக்கும். எனக்கு கிடைச்ச இப்ப நான் உங்களுக்கு எழுதின கொஸ்டின்ல வந்து இரண்டாவது ஆப்ஷன்லயே இந்த ஆன்சர் கிடைச்சிருக்குது. வேற ஒரு கொஸ்டின் பேப்பர்ல நாலாவது ஆப்ஷன் தான் கிடைக்கலாம், சில இதுல ஒன்னாவதுலையும் கிடைக்கலாம். எது சரிங்கிறத நம்ம ஒர்க் அவுட் பண்ணி சரியான விடை கிடைக்கிற வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு விட்டுடலாம். மூணுல கிடைச்சா மூணோட விடலாம், ஒண்ணுல கிடைச்சா ஒண்ணு. ஓகே, சரி. எனவே இந்த கேள்வி வந்து இந்த மாதிரி கேள்விகள் வந்து நீங்க நல்லபடியில் பயிற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீட் தேர்வுல வந்து கொஞ்சம் உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். சரி, நம்ம அடுத்த காணொலியில வந்து அடுத்த கேள்வி பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.